விசுவாசி என் இயேசுவை விசுவாசி, விசுவாசி என் இயேசுவை விசுவாசி, என் இயேசு.
இந்த நாளின் மெல்லிய சத்தத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தானியேலின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்கலாம். தானியேல் ஆறு இருபத்தி மூன்று.
அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை.
அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால். வேதம் சொல்லுகிறது, தானியேலை அந்த ராஜா சிங்க கெபியிலே தூக்கி போட்ட பொழுது அவனிடத்துல ஒரு சேதமும் காணப்படவில்லையா? அது ஏன் என்றால் அவன் தேவன் பேரிலே விசுவாசித்திருந்தபடியால். ஒருவேளை இந்த விசுவாசம், கடவுள் மீது நாம் வைக்கிற விசுவாசம் என்னை பாதுகாக்கிறது. இல்லையா? இந்த சிங்க கெபியில தானியேலை அந்த விசுவாசம் பாதுகாத்தது. அப்படி என்ன விசுவாசம்? How did Daniel express his faith which protected him? அவனை பாதுகாத்த அந்த விசுவாசத்தை எப்படி தானியேலுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம்? எனக்கு நிறைய நேரம் ஆண்டவர் மீது விசுவாசம் வைப்பதனால நான் நிறைய காரியங்களை அஹ் இழந்து விடுகிறேன், நிறைய காரியங்களை நான் மிஸ் பண்ணக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. ஆனால் இந்த தானியேலுடைய வாழ்க்கையிலும் கூட அவன் தேவன் பேரில விசுவாசம் வைத்திருந்தபடியினால் நிறைய காரியங்களை அவன் இழந்தான். எதை இழந்தான்? அவனுக்கு கிடைத்திருந்த பதவியை இழந்தான். அவனை தூக்கி சிங்க கெபியில போட்டாங்க. சுற்றி இருக்கிற மனிதர்கள் எல்லாருடைய ஆதரவை இழந்துட்டான். அவன் இவன் தேவன் பேரில் விசுவாசமா இருக்கிறபடினால அவர்கள் எல்லாம் இவனுக்கு விரோதமா வருகிறார்கள். அதனால அவனுக்கு மனிதருடைய அந்த ஆதரவு அங்க இல்லாம போயிடுச்சு. அவனுடைய பதவியை இழக்கிறான். ஒரு கட்டத்துல அவனுடைய உயிரையே அவன் இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. ராஜா அவனை சிங்கக்கெபியில போடணுங்கிறாரு. சிங்கங்கள் இவனை கொலை செய்து இவனை சாப்பிடுவதற்கு அங்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் இவன் தேவன் பேரில் வைத்திருந்த விசுவாசம் இவனை பாதுகாத்தது. அப்போ இவன் தேவன் பேரில் வைத்திருந்த விசுவாசம் எங்க வெளிப்படுகிறது? அவன் இழந்தவைகளில் அல்ல, அவன் இழக்காமல் வைத்திருந்தவைகளில் தான் அந்த விசுவாசம் வெளிப்படுகிறது. The Daniel's faith is reflected on not what he lost, but what he didn't lose. அவன் எதை இழக்காமல் வைத்திருந்தானோ அதுல அந்த விசுவாசம் வெளிப்படுது. அதுல ஒரு முதல் ஒரு காரியம் பார்த்தோம் அப்படின்னா, அந்த தானியேல் இடத்துல தானியேல் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம், தானியேல் ஆறு நான்கு.
அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறையும் காணப்படவில்லை.
அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினாலே அவனிடத்துல எந்த ஒரு குற்றமோ குறையோ காணப்படவில்லை. இந்த தானியேலை அந்த சேதமில்லாம காப்பாத்தின விசுவாசம் எங்க தெரியுமா இருந்தது? அவன் உண்மை உள்ளவனா இருந்தான். அவன் தன் தேவன் பேரிலே விசுவாசம் வைத்திருந்தபடியினாலே He didn't lose his trustworthiness. அந்த உண்மை தன்மையை, அந்த உண்மை உள்ளவனா இருக்கிறவன் இழக்கல. அவனிடத்துல ஒரு குற்றமும் காணப்படல. அவனுக்கு விரோதமா இருக்கிற மனுஷங்க தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. அவனுக்கு ஆதரவா இருக்கிறவங்க கிடையாது. அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லல, அவனுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறவங்க தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. அவனுக்கு ஒரு குற்றம் இல்லை, அவன் ஒரு குறையும் இல்லை, அவன் உண்மை உள்ளவனா இருக்கிறான். இன்னைக்கு நாமும் கூட நம்முடைய விசுவாசத்தின் நிமித்தமாய் ஒரு சேதமும் வராமல் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இந்த உண்மை தன்மையை நாம் இழக்கக்கூடாது. ஒருவேளை என்னுடைய பதவியை இழக்கலாம், மனித அங்கீகாரங்களை இழக்கலாம், என்னுடைய உயிருக்கு ஆபத்து வரலாம். ஆனால் இந்த உண்மை தன்மையை நான் இழக்கக்கூடாது. இந்த உண்மை தன்மையை நான் பாதுகாக்கும் பொழுது நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறேன் என்றுதான் அர்த்தம். ஒரு குற்றமும் குறையும் இடத்திலே காணப்படவில்லை. இவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியினாலே அந்த விசுவாசம் அவனுக்கு ஒரு சேதமும் வராமல் அவனை காத்துக் கொண்டது. இன்னைக்கு நாமும் கூட நம்மை விசுவாசிகள் என்று அடையாளப்படுத்துகிறோம், விசுவாசத்தை குறித்து பேசுகிறோம். ஆனால் உண்மை உள்ளவர்களா இருக்கிறோமா? இன்னைக்கு நமக்கு விரோதமாக இருக்கிறவர்கள் கூட நம்மை பார்த்து இவர்களிடத்துல ஒரு குற்றம் குற்றமும் குறையும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்ல முடியுமா? நம்முடைய விசுவாசம் தானியேலின் விசுவாசத்தை போல் இருக்குமானால் நமக்கு ஒரு சேதமும் வராது. ஜெபிப்போமா? நேசிக்கிற பரலோக பிதாவே, தானியேலை போல தானியேலுடைய விசுவாசம் அவனுக்கு ஒரு சேதமும் வராமல் பாதுகாத்ததே, அப்படிப்பட்ட விசுவாசத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. தானியேல் தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தின பொழுது அவன் உண்மையுள்ளவனாயிருந்தான். அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய பதவியை இழக்க நேரிட்டது, மனித ஆதரவை இழக்க நேரிட்டது. ஆனால் அந்த உண்மைத்தன்மை அவன் இழக்கவில்லை சுவாமி. நாங்களும் கூட உண்மை உள்ளவர்களாய் ஒரு குற்றமும் குறைவின்றி வாழ்ந்து எங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்த, அந்த விசுவாசத்தின் மூலம் சேதமின்றி பாதுகாக்கப்பட எங்களுக்கு உதவிச்சு. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
என் இயேசு என்றும் மாறாதவர், அவர் உன்னையும் என்னையும் நேசிப்பவர். என் இயேசு என்றும் மாறாதவர், அவர் உன்னையும் என்னையும் நேசிப்பவர். விசுவாசி என் இயேசுவை விசுவாசி.